ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 2-3 ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரப்போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி 3/12/2024 முதல் 17/1/2024 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் குருவின் புனர்பூசம் 4ஆம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், 4ஆம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவான், அதுவும் நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பயிற்சி பார்க்க போகிறோம். 46 நாட்கள் லாங். சாதாரணமாகவே 46 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார். ஆனால் இப்போ வக்ரகதியில் இருக்க போகிறார். ஏன் இந்த வக்ரம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வக்ரம் அப்படின்னாலே சூரிய பகவானின் இழுப்பு அப்படியே பின்னாடி இழுக்கிறதுனால அவர் அப்படியே முன்னாடி போனவர் அப்படியே ரிவர்ஸில் போகிறார். சரி, எங்கே நீச்சம் அடைஞ்சிருக்கார்? உங்களோட பகருண ரோகஸ்தானத்தில். உத்தியோகத்தில் வேலை பளு இருந்ததா? சில பேருக்கு வீடு வாங்குறேன்னு சொல்லி கடனை ஏற்படுத்திக்கிட்டீங்களா? கண்டிப்பாக ஏற்படுத்திக்கிட்டீங்க. அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் திடீர்னு ஜுரம் வந்தது, 4 நாள் ஆஸ்பத்திரியில் அட்மிட், வெளியில் வந்தீங்களா? சில பேருக்கு நல்லது நடந்திருக்கு, சில பேருக்கு நிறைய இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போது இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானாதிபதி, சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. உங்களுக்கு உயர்வை கொடுக்குறவரே இவர் தான், ஒரு ஆளுமையை கொடுக்குறவரே இவர் தான். பெரிய பாக்கியம். அந்த வகையில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான் பகருண ரோகஸ்தானத்தில் நீச்சமடைந்து இப்பொழுது 46 நாட்கள் வக்ரகதியில் பயிற்சி அடைகிறார். அப்படியே ரிவர்ஸில் பயிற்சி இப்படி போகிறார். ரிவர்ஸுங்கும் போது என்ன வேகமான ஒரு நன்மையை கொடுக்க முடியும் சொல்லி யோசிச்சு பாருங்கள். கொடுக்கவே முடியாது. ஒரு வண்டி நேராக போயின்னு இருக்கு பைபாஸ்லன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே ரிவர்ஸில் போகணும்னா அதே ஸ்பீடில் போக முடியுமா? முடியாது. அப்போ ரிவர்ஸில் கவனமாக போகணும். அவ்வளோதான், கவனமாக இருக்கணும். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார் அப்படியே ரிவர்ஸில். இந்த நேரத்தில் நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ராசிநாதன் சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் நீச்சமடைகிறார், நீச்சமடைஞ்சு வக்ரகதி அடைகிறார். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். அதுமாதிரி கொடுக்குற வாக்குறுதிகளில் கவனமாக இருக்கணும். இந்த செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அனாவசியமான செலவை ஏற்படுத்திக்கக்கூடாது. கடன் சுமையை ஏற்றிக்கூடாது. ஏன்னா கடன் ஏற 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 நமக்கு தான் டென்ஷன். கடன் கொடுத்தவனுக்கு டென்ஷன் கிடையாது, அவனுக்கு எப்படி வாங்கணுங்கிற டென்ஷன் தான். நமக்கு கொடுக்கணுங்கிற டென்ஷன் பெரிய இது. ஏன்னா இந்த கும்பராசி என்பவர்கள் அவங்கள ஏமாத்துகிற ஆள் கிடையாது. இப்போ வாங்கின கடனை கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் உண்டு, ஏமாத்திரணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அதுதான் பெரிய இது. அதுதான் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக சில பேருக்கு வெளியூர் பயணங்கள் அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் உத்தியோகம் நிமித்தமாக இல்லைன்னா இது தொழில் நிமித்தமாக கண்டிப்பாக வரும். அப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு சில காரியங்களை சாதிச்சு கொடுக்கும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கரெக்டாக முன்னேற்பாடோடு போங்க. எல்லாமே வந்து அப்படியே போனால் தான் அற்புதம். இந்த நேரத்தில் சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவம் இவங்களுக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், பூமி காரகன். ஸோ இந்த இடமாற்றத்தை அருமையாக ஏற்படுத்தி கொடுப்பார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் 2, 11 குடைய அதிபதி குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இவர் ரிவர்ஸில் வர இருப்பார். தனவரவில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். சில பேருக்கு சம்பளம் வாங்குறவங்களுக்கு சம்பளம் கரெக்டாக வந்துடும். ஆனால் அதெல்லாம் போட்டு தானே ஆகணும். 1ஆம் தேதி போகிறோன்னா 1ஆம் தேதி, 31ஆம் தேதி போகிறோம், 31ஆம் தேதி அது வந்துன்னா வந்து தான் ஆகணும். மாத கடைசியிலே இல்லை மாதம் ஆரம்பத்திலே வந்துடும். இருந்தாலும் தன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் கமிட்மெண்ட் வேண்டாம். ஏற்கனவே நான் சொன்னேன், கமிட்மெண்ட் இதெல்லாம் நான் முடிச்சு தரேன், அதெல்லாம் பண்ணணும். உத்தியோகத்தில் கூட ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த காலகட்டத்துக்குள்ளே முடிச்சு கொடுக்குறேன்னு கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு. அந்த நேரம் பார்த்து உடம்பு முடியாமல் போயிடும். 2 நாளில் முடிச்சு தரேன்பேங்க, 2 நாளும் உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கும், வீட்டில் ரெஸ்ட் எடுப்பீங்க. அந்த 3ஆம் நாள் போயிட்டு நீங்கள் ஒன்று உங்கள் ஃபைல் கொடுங்கம்பாங்க, நீங்கள் முடியாது. அதனால் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி முடிச்சு கொடுத்துருங்க, அவ்வளோதான். அதேமாரி கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அந்த வாய்ப்பை பிடிச்சு கொள்ளுங்கள். கரெக்டாக அந்த கடனை அடைச்சிடுங்க. இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் லாபம்ங்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டு அனுபவிக்க வேண்டி வரலாம். உத்தியோகத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அப்படின்னாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு கடைசியில் போகிற போக்கில் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் குடும்பத்தில் சில விரும்பத்தகாத சம்பவங்களும் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. ஆக பரிகாரம் அப்படின்னு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து, அதுவும் முடிந்தால், வயதானவர்களுக்கு நான் சொல்ல மாட்டேன், புரியுதா? முடிந்தால் விரதம் இருந்து முருகப்பெருமான் தரிசனம் பண்ணுங்கோ. அதுவும் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கோ. செவ்வரளி மாலை, நெய் தீபம், அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். சென்னையில் இருக்கீங்களா? வடபழனி கோயில் போங்கோ. போயிட்டு அங்கே செவ்வாய் பகவான் தனியாக இருக்கார். அங்காரகன்னு வச்சு அங்கே சன்னதி இருக்குது. போயிட்டு நெய் தீபம் போடுங்க.
அற்புதமான பலன்கள் உங்களுக்கு இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலேயே சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் 46 நாட்களும் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.